விருச்சக ராசி அன்பர்களே, முக்கிய யோக கிரகங்கள் யாவும் பலமே. தொழிலில் ஒரு நல்ல மாற்றம், விரிவாக்கம், கூட்டு முயற்சி, கொடுக்கல் வாங்கல் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். சந்தோஷமான சம்பவங்கள் உங்களிடத்தில் இருக்கின்றன. ஆண் பெண் இருபாலரிலும் எந்த ஒரு லட்சியமும் பழுதில்லாமல் அது பயனுடையதாக அமையும். ஒரு கௌரவ பதவி உங்களுக்கு காத்திருக்கிறது. சந்தான பிராப்தி, ஸ்திர சொத்து, வாகனம், லக்ஸுரி ஐட்டங்கள், தன் விருப்பமான பொருள் இவற்றையெல்லாம் எந்த வகையிலாவது பெறுவதற்கான மார்க்கமும் இருக்கின்றன. பூமி வாங்கக்கூடிய அமைப்பும் உள்ளது. எந்திரம், மொபைல், ரியல் எஸ்டேட், சரீரம், கண்ணாடி, ரசாயனம், பழுது நீக்கும் தொழில், ஜுவல்லரி, ஜீவனம், பட்டை தீட்டும் தொழில் இதில் இருப்பவர்களுக்கு தக்கதொரு ஆதாயங்களும் ஆர்டர்களும் கிடைக்கக்கூடும். இந்த மாதம் ஒன்று, ஏழு, எட்டு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது இந்த தேதிகளில் அதிர்ஷ்டம், முயற்சி, காரியம் யாவுமே சிறப்பாக கைகூடும். குறிப்பிடப்படாத தேதிகளில் பெரிய பாதிப்புகள் ஏதுமில்லை. இருப்பினும் சில விஷயங்களை தள்ளி போட்டு நீங்கள் மெதுவாக அதை செய்வது நல்லதும் கூட. விசாகம் நாலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு காசியப்பர் அதிதி இவர்களை வணங்குவதும் வி எம் எழுத்து பயனுடையதாக இருக்கும். வடகிழக்கு திசை பயன் தரும். குலதெய்வ பூஜைகள் மேற்கொள்ளலாம். அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சங்கர நாராயணனை வணங்குவதும் ஏ ஜே இந்த எழுத்துக்கள் பயன் தரும். வடமேற்கு திசை நன்மையே. ருத்ராட்சம் பரிகாரம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காமாட்சி அம்மனை வணங்குவதும் ஒய் கே எழுத்துக்கள் பயன் தரும். திசை வடக்கு நல்லதே. குங்குமம் தீபம்.
விருச்சிக ராசி விசாகம் நாலாம் பாதம், அனுசம் கேட்டை ஒன்பது பாதங்கள். அன்பார்ந்த sudharsan astrology remedies நேயர்களே, விருச்சிக ராசி நல்ல நேரமா கெட்ட நேரமா, பணி முடியுமா முடியாதா, காற்றினிலே வரும் கீதம் என்பது போல் ஏதாவது நல்லது நடந்து விடாதா என்பது போல் உங்கள் மனதும் அதே நிலையில் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. ஆனால் பயமும் உங்களை துரத்தி கொண்டே இருக்கின்றது. எப்பொழுது யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னே என்பது போல் கடன்பட்டவர்கள் பார்த்து நடக்க வேண்டும். இல்லை என்றால் கடனால் பெரும் நெருக்கடிக்கு ஆளாவீர்கள். அதைவிட சொல்ல வேண்டுமென்றால் இதை பயங்காட்டுகிறேன் என்று நினைக்காதீர்கள். தேவையற்ற கடன் அது உங்களை வாழ்க்கையில் சாய்த்துவிடும். என்னைக்கு அதிகம் கடன் வாங்கிய தகப்பன் என்று ஒரு சுட்டிக்காட்டல் இல்லாதபடி நடந்து கொள்வதற்கு வாழ்க்கையின் ஒரு சிறப்பு அம்சம். இதற்கு என்ன செய்யலாம் பரிகாரம் என்று கேட்டால், செங்கல் சூளையிலே வேலை செய்பவர்கள் அல்லது செங்கல் அறுப்பவர்கள், இவர்களுக்கு வேஷ்டி துண்டு, மஞ்சள் வேஷ்டி துண்டு வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லை என்றால் மண்பானை விற்கின்றவர்களுக்கு அவர்களுக்கு சென்று மஞ்சள் வேட்டி மஞ்சள் துண்டு வாங்கி கொடுத்தால் நிச்சயமாக அது என்று செய்யலாம் என்றால் வியாழக்கிழமை செய்ய வேண்டும். ஒரு நான்கு வியாழக்கிழமை இந்த மாதம் செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய கஷ்டம் குறைந்து நன்றாக இருப்பீர்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.